ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாலா சீரியலில் இன்றைக்கான சூப்பரான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். வீரா பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸை வந்து ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு ஒரு இடத்துல போய் நிப்பாட்டுறாங்க. அப்போ உடனே அந்த விட்னஸ் வந்து கேட்குறாங்க, எதுக்குமா நீங்கள் எங்கே வந்து ஆட்டோ நிப்பாட்டுறீங்க? சொன்னால் கேட்க மாட்டியாம்மா நீ, உன் ஆட்டோவில் வந்து ஏறின பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விட்னஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோ விட்டு கீழே இறங்கிடுறாங்க. உடனே வீராவும் பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஆட்டோ விட்டு கீழே இறங்கிடுறாங்க. கீழே இறங்க உடனே அந்த விட்னஸ் வந்து கேட்குறாங்க, ஏம்மா ஒன்றதாம்மா கேட்குறேன், எதுக்குமா எதுவுமே பதில் சொல்லாமல் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா வீரா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மூஞ்சில் வந்து ஒரு மாஸ்க் மாட்டிருப்பாங்க. அந்த மாஸ்க்கை வந்து வீரா வந்து கிளட்டுறாங்க. அதை கிளட்டின உடனே பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸ் வந்து வீரா பார்த்துட்டு செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீரா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விட்னஸ் கன்னத்திலேயே பலாருன்னு அரைகிறாங்க. அரைஞ்ச உடனே சொல்கிறாங்க, நான் அந்த ஆட்டோ ஓட்டிட்டு வரும்னு எதிர்பார்க்கல, என்னை பார்த்த உடனே என்ன பயமாக இருக்குதா? அதுக்கு உடனே அந்த விட்னஸ் சொல்கிறாங்க, எப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக நான் போலீஸ்ட்டு சொல்லுவேன், என்னோட லாயர்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதோட வீரா வந்து சொல்கிறாங்க, நீ யார்ட்டு வேணாலும் சொல்லு, ஆனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு பயமாக இருக்குதா, நீ கண்டிப்பாக என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, நான் என் புருஷன்ட்ட சொல்லுவேன், உனக்கெல்லாம் வெக்கம் இல்லை, ராத்திரி பகலாக ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எங்கள் அண்ணன் வந்து இந்த ஆட்டோவில் வந்து ராப்பகலாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஆனால் நீ என்னடானா என் அண்ணனுக்கு எதிராக ஒரு பொய் சாட்சி சொல்லியிருக்க, பொய் சாட்சி சொன்னது மட்டும் இல்லாமல் பணத்துக்காக நீ எப்படி ஆசைப்படுற, இதே மாதிரி உனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குதுல்ல, உங்கள் ஃபேமிலியில் மட்டும் இப்படி நடந்தால் எப்படி இருக்கும், உனக்கு மனசு உறுத்தலையா என்ன அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட அந்த விட்னஸை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த விட்னஸ் வந்து யோசிக்கிறாங்க, இப்படி மாட்டிக்கிட்டோமே, நம்ம உண்மையை சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு தான் பிரச்சனை, இப்போ எப்படி சமாளிக்கிறது, எப்படியாச்சும் நம்ம சமாளிச்சிடலாம். அப்போ வீரா உடனே கேட்குறாங்க, இப்போ நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த விட்னஸ் வந்து யோசிக்கிறாங்க, அக்காவையும் தங்கச்சியும் கோத்து விட்டு நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிச்சிடலாம். அப்போ வீரா உடனே கேட்குறாங்க, யார் பணம் கொடுத்ததுனால நீ இப்படியெல்லாம் பண்ணுனேன்? சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்கள் ஃபேமிலியில் தான் ஒருத்தவங்க என்கிட்ட பணத்தை கொடுத்து பொய் சாட்சி சொன்ன சொல்கிறாங்க உங்களுக்கு எதிராக, அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு தான் நான் மாறன் தம்பி வந்து மாட்டி விட்டுட்டேன். அப்போ வீரா உடனே கேட்குறாங்க, என் ஃபேமிலியில் யார் அப்படி சொன்னதுன்னு. அதுக்கு உடனே அந்த விட்னஸ் வந்து சொல்கிறாங்க, கண்மணி தாம்மா சொன்னாங்க, என்னை எப்படியாவது மாட்டி விட்டுறாதீங்கம்மா, நான் இங்கேருந்து கிளம்பிடுறேம்மா அப்படின்னு அந்த விட்னஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்மணியை மாட்டி விட்டுட்டு அங்கேருந்து அந்த விட்னஸ் வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்போ வீரா உடனே நினைக்கிறாங்க, கண்மணி எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய்ட்டு அவங்க மொட்டை மாடியிலேருந்து அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸ் வந்து கண்மணியை பார்த்து சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்மணி வந்து மாறனுக்கு எதிராக கோர்ட்டில் சாட்சி சொன்னது, அதே மாதிரி ருத்ராட்ச மாலையை வந்து மாறன் தான் எடுத்து வச்சிருக்கான்னு சொன்னது, அது மாதிரி மாறனுக்கு எதிராக கண்மணி வந்து என்னென்னலாம் பேசியிருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்து வக்கீல் வராங்க. அப்போ அந்த வக்கீல் வந்து சொல்கிறாங்க, சார் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வர சொல்லுங்கள், அவங்க எல்லாருக்கிட்டையுமே நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார் அப்படின்னு வக்கீல் வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வர சொல்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே வராங்க. அப்போ வக்கீல் உடனே சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து கவலை விடுங்க சார், இந்த கேஸே வந்து மொத்தமாக முடிய போகுது சார் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வள்ளி வந்து கேட்குறாங்க, எப்படி இந்த கேஸ் வந்து சீக்கிரம் முடிய போகுது? அப்போனா அந்த விட்னஸ் வந்து உண்மையெல்லாம் சொல்கிறேன்னு ஒத்துக்கிட்டானா, அப்போனா அந்த கேஸ்லேருந்து மாறன் வந்து விட்டுருவாங்கல்ல, அதுக்கப்புறம் அந்த கேஸுக்கு மாறனுக்கு அந்த சம்மந்தமும் இருக்காதுல்ல அப்படின்னு வள்ளி பார்த்தீங்கன்னா வக்கீல் கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா கண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு பக்கம் நினைக்கிறாங்க, அப்போ அந்த விட்னஸ் வந்து நம்ம கிட்ட காசை வாங்கிட்டு நேராக வக்கீல்கிட்ட வந்து எல்லா உண்மையுமே சொல்லிட்டானா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வக்கீல் வந்து சொல்கிறாங்க, இந்த கேஸை பற்றி இனிமேல் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து ஸ்டே வாங்கிட்டாங்க. அப்போ அதை கேட்டுட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கண்மணி வந்து நினைக்கிறது, விட்னஸ் ஃபேமிலினா அப்போ யார் ஸ்டே வாங்கியிருப்பா, அப்போ நம்ம குடும்பத்தில் யார் ஸ்டே வாங்கினது அப்படின்னு கண்மணி ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வக்கீல் கிட்டே கேட்குறாங்க, யார் தான் ஸ்டே வாங்கினது?
வேற யாருமா ஸ்டே வாங்கினது, உங்கள் குடும்பத்தில் உள்ள மருமக தான் அப்படின்னு வக்கீல் சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு எல்லாருமே செம்மையாக சகாகிறாங்க. அப்போ வக்கீல் உடனே சொல்கிறாங்க, உங்கள் மூத்த மருமக கண்மணி தாமா ஸ்டே ஆர்டர் வாங்கினது அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனுமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து கண்மணியை பார்த்து கேட்குறாங்க, நீ தான் ஸ்டே ஆர்டர் வாங்கினியம்மா அப்படின்னு. அதுக்கு உடனே கண்மணி பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வக்கீல் உடனே சொல்கிறாங்க, சார் நான் அந்த கேஸில் கூட எதுவும் பிரச்சனை வந்துடும், எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதில் வந்து நம்ம குடும்பத்திலே சொல்யூஷன் இருந்திருக்குது. கடைசியாக உங்கள் மருமகளே ஸ்டே ஆர்டர் வாங்கி எப்படியோ ஒரு வழியா அந்த கேஸ் வந்து நிப்பாட்டிட்டாங்க. நீங்கள் உங்கள் மருமகளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு வக்கீல் வந்து சொல்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, கண்மணி நான் இதை பற்றி உங்ககிட்ட பேசலாம்னு தான் இருந்தேன். ஆனால் நீயே ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டமா, இதை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுமா. நீ இந்த குடும்பத்தை பற்றி யோசிச்சிருக்க பாருமா, இதில் உனக்கு உண்மையிலே பெரிய மனசு இருக்குதுமா. இந்த குடும்பம் வந்து உனக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்குதுமா. அப்போ உடனே வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா கண்மணி கையை பிடிச்சிட்டு, கண்மணி உனக்கு உண்மையிலேயே நல்ல மனசுமா, ரொம்ப நன்றிம்மா. நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன், எங்கே என் புள்ள வந்து ஜெயிலுக்கு போயிடுவானோ, அவனை இன்னும் பார்க்க முடியாதோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த முருகன் வந்து ஒரு ஒருத்தர் வந்து எப்படியும் என் பிள்ளைய வந்து காப்பாற்றிட்டுமா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு வள்ளி பார்த்தீங்கன்னா கண்மணிக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்மணிக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, என்ன கண்மணி எல்லாத்தையுமே பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து ஒரு நிமிஷம் வாயடிச்சு போய் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ வீரா கிட்டையும் மாறன் கிட்டையும் போய்த்து, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம், என் புள்ள வந்து ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டான், இது எல்லாத்துக்குமே கண்மணி தான் காரணம் அப்படின்னு சொல்லி வள்ளி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் இன்ஸ்பெக்டர் பார்க்குறாங்க. என்ன மேடம் நான் உங்களுக்காக இவ்வளோ தூரம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா திடீர்னு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டீங்க, நீங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்கினதுனால இதுக்கப்புறம் அந்த கேஸில் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது மேடம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா கண்மணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்கிறாங்க, சார் சத்தியமாக நான் வந்து ஸ்டே அப்ளை பண்ணல சார், எனக்கு வந்து இதில் என்ன நடந்துச்சுன்னே தெரியல சார். மேடம் நான் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த கேஸ் எடுத்து நான் விசாரிச்சதுனால என்னோட வேலையே போயிருக்கும் மேடம். அந்த விட்னஸை மட்டும் விசாரிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போய் என்னோட வேலையுமே போயிடும் மேடம் உங்களால். இதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து நடத்த முடியுமா என்னன்னு தெரியல மேடம், தயவு செஞ்சு நான் ஆள விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ கண்மணி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேனே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி உடனே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கூப்பிடுறாங்க, சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார், கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வேறு யாரோ இருக்காங்க சார், அவங்க திட்டம் போட்டு தான் அப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அது யார் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் சார். அப்போ இன்ஸ்பெக்டர் உடனே கேட்குறாங்க, அவங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் சார், ப்ளீஸ் சார் அதுக்கு நீங்கள் தான் சார் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப நேரமாக யோசிக்கிறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் உடனே சொல்கிறாங்க, அப்போ கண்டிப்பாக அந்த கேஸ் வந்து மறுபடியும் கோர்ட்டுக்கு வரும், அப்போ யாருமே மாறனுக்கு ஆதரவாக பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கேஸ்லேருந்து எதுவுமே இல்லைன்னு வக்கீலேருந்து கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் இதில் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, அது நடக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் சார், அதை கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு கண்மணி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணி நேராக அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ ரூமில் உட்காந்து ஏச்சிக்கிட்டு இருக்காங்க, சே இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த இன்ஸ்பெக்டரே என்னை வந்து நம்ப மாட்டேங்கிறாரு, இப்போ என்ன தான் பண்ணுறது, நான் எப்படியாவது அந்த மாறனை தூக்கி ஜெயிலில் வச்சாலும்னு பார்த்தா என்னோட கையெழுத்தை யாரும் எனக்கு தெரியாமல் போட்டிருக்காங்க, அப்போ யாரோ சதிவேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்மணி ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா வீரா வராங்க, அக்கா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு, என்னக்கா ஏதோ டென்ஷனாக யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது, கண்டிப்பாக நீ மாறன் விஷயத்தில் இப்படி ஒரு நல்ல முடிவு எடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கலக்கா அப்படின்னு வீரா வந்து சொல்கிறாங்க. அப்போ கண்மணி பார்த்தீங்கன்னா சரியான டென்ஷனில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, எப்படிக்கா கோர்ட்டுக்கு பற்றி ஸ்டே வாங்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், உண்மையிலேயே நீ ரொம்ப பெரிய ஆள் தான்க்கா, அதுவும் யாருக்குமே தெரியாமல் ரொம்ப சீக்கிரட்டாக பண்ணியிருக்கேன், இப்போ உனக்கு வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல பேர், இந்த வீட்டில் மாமாவிலேருந்து வள்ளியம்மா வரைக்கும் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, எப்படிக்கா இதெல்லாம் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா கண்மணியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ கண்மணி பார்த்தீங்கன்னா வீரா வந்து முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, அக்கா நீ இதே மாதிரி இந்த குடும்பத்துலேருந்து நல்லது மேலே நல்லதாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கை எங்கேயோ போயிருக்கா. அதுக்கப்புறம் அந்த வீட்டோட கொத்து சாவியே உனக்கு தான்க்கா. அது மட்டும் இல்லைக்கா, அந்த வீட்டோட வரவு செலவு கணக்கு வரைக்கும் உங்ககிட்ட தான் வரும். நீ இந்த வீட்டோட ராஜமாதா ஆயிருக்கா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா செமையாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க கண்மணியை. இப்போ கண்மணி உடனே எழுந்திருச்சு சொல்கிறாங்க, நீ தானே ஸ்டே வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ண, பரவாயில்லையாக்கா, நீ ரொம்ப பிரில்லியன்ட்டுக்கா, இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டேன் அக்கா, நீ தானே மாறனை ஜெயிலுக்குள்ள தள்ளுறதுக்கு ரீஓப்பன் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க கண்மணியை பார்த்து. உடனே கண்மணியை ரொம்பவே திமிரா சொல்கிறாங்க, ஆமாண்டி நான் தாண்டி மாறனை ஜெயிலுக்குள்ள தள்ளுறதுக்கு ரீஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆமாண்டி நான் தாண்டி மாறனை பழி வாங்குறதுக்காக எல்லாம் பண்ணேன். நீ தானே மாறனுக்கு எதிராக ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்க, உன் புருஷனை காப்பாற்றலாம்னு நீ தானே நினச்சிக்கிட்டு இருக்க. ஆமாக்கா, நீ என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு நீ எந்த லெவலுக்கு போவியோ அதை விட கூடயே நான் போவேன்க்கா. கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து என் புருஷனை மட்டும் நான் காப்பாற்றாம விட மாட்டேன். அப்போ கண்மணி பார்த்தீங்கன்னா வீராவுக்கு எதிராக ரொம்ப கோவத்தோட கத்துறாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா போடி உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கடி அப்படின்னு வீரா வந்து கண்மணி கிட்ட வந்து சவால் விடுறாங்க. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.